ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சேனலில் நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான கல்யாண வீட்டு மட்டன் பிரியாணி தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அரிசி ஒரு அரிசி கூட உடையாமல் நல்லா பொல பொலன்னு, அதே டைமில் மட்டனும் நல்லா சாஃப்டாக சூப்பராக வெந்தும் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், வீட்டில் எல்லாருமே ரொம்ப பாராட்டுவாங்க. இப்போது நம்ம பிரியாணி செய்கிறதுக்கு ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். அதில் ஒரு நூற்றி ஐம்பது எம்எல் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இது சூடானதும் ஒரு எட்டு கிராம்பு, எட்டு ஏலக்காய், ஒரு அஞ்சு துண்டு பட்டை இதெல்லாம் சேர்த்துட்டு இது கொஞ்சம் பொரியவும் நான் ஒரு நானூறு கிராம் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் வந்து நமக்கு நல்ல ப்ரௌனாக வதங்கி வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா செவந்து வந்திருக்கு. இப்போ இந்த டைமில் ஒரு கைப்பிடி அளவுக்கு நம்ம கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். போட்டுட்டு இந்த எண்ணெயிலேயே ஃப்ரை பண்ணி விடுங்க. இப்போ இது வந்து ஒரு டென் செகண்ட் ஃப்ரை பண்ணி முடித்ததும் நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா சேர்த்துக்கலாம். புதினா சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். இப்போ நான் ஒரு டேபிள் ஸ்பூன், நல்ல பெரிய ஸ்பூனில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மிளகாத்தூளை இந்த எண்ணெயிலையே நல்லா வதக்கி விடுங்க. இப்போது ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் நல்லா நிறக்க அளந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. நூறு கிராம் இஞ்சி, ஐம்பது கிராம் பூண்டு அரைச்சி வச்சுருக்கேன். அது எல்லாத்தையும் நம்ம சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ ஒரு நானூறு கிராம் அளவுக்கு தக்காளி, நம்ம ஒரு கிலோ பிரியாணி செய்ய போகிறோம், அதனால் அந்த அளவு நான் கரெக்டாக சொல்கிறேன். நானூறு கிராம் தக்காளி சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா கொஞ்சம் வதங்கி வந்துகிட்ருக்கு. இந்த டைமில் நம்ம தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் வந்து ஒரு இரநூறு எம்எல் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் புளிப்பான தயிராக சேர்த்துக்கோங்க. தயிர் வந்து உங்களுக்கு புளிப்பு இல்லாமல் இருந்துச்சுன்னா அரை லெமன் சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சம் நல்லா புளிப்பாக இருக்குது தயிர், அதனால் ஒரு இரநூறு எம்எல் அளவுக்கு தயிர் சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு கிலோ மட்டனை நம்ம கழுவி வச்சுருக்கோம் சுத்தம் பண்ணி. இப்போ அதை சேர்த்துக்கலாம். நம்ம பிரியாணி செய்யும் போது கொஞ்சம் கொழுப்போடு சேர்த்து வாங்கிக்கோங்க. அப்போ தான் பிரியாணி வந்து கொஞ்சம் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் லைட்டாக பிசு பிசுன்னு இருந்தால் தான் நல்லாயிருக்கும் பிரியாணி சாப்பிட்றதுக்கும்.
இப்போ இது வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விடுங்க. கறியோட இந்த கிரேவியும் கறியும் நல்லா மிக்ஸ் ஆகி வதங்கணும், அந்த அளவுக்கு வதக்கி விடுங்க. இப்போ இந்த டைமில் நான் ஒரு அஞ்சு பச்சை மிளகா கீறி வச்சுருக்கேன். பச்சை மிளகா இந்த டைமில் போடுங்க. முன்னாடியே போட்டிருந்தால் பச்சை மிளகாலாம் குழஞ்சி போயிட்டு காரம் ஓவராக இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் இந்த டைமில் போட்டிங்கன்னா உங்களுக்கு பிரியாணி வந்து நல்ல வாசனையாக இருக்கும். அதனால தான் நான் இந்த டைமில் போடுறேன். இப்போ நம்ம பிரியாணி மசாலா இது ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. பிரியாணி மசாலா இல்லாட்டினா கரம் மசாலா கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. கரம் மசாலாவுக்கு பதிலாக நம்ம மட்டன் மசாலா இந்த மாதிரி ஏதாவது கூட சேர்த்துக்கலாம். ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும். சேர்த்துட்டு நல்லா ஒரு கொதி வந்ததும் நான் ஒரு லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு இதை வந்து மூடி போட்டு நம்ம ஒரு பத்து நிமிஷம் வேக விடலாம். பத்து நிமிஷத்தில் நல்லா நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம ஒரு கிளறு கிளறிட்டு இதை மூடி போட்டு ஒரு அரை மணி நேரம் நல்லா வேக விட போகிறோம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு வேக விடுங்க. இது ஒரு சைடு வெந்துட்டுருக்கட்டும். இப்போ இந்த டைமில் நம்ம ஒரு குக்கரில் ஒரு ரெண்டு லிட்டர் அளவுக்கு தண்ணி வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு காய விடுங்க. இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நான் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு கிலோ பாஸ்மதி அரிசியை ரெண்டு வாட்டி கழுவிட்டு ஊற வச்சுருக்கேன். அதை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த அரிசி வந்து நமக்கு ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வெந்தால் போதும். ஃபுல்லாலாம் வேகக்கூடாது, ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வேகணும். நீங்கள் அரிசியை போட்டுட்டு கரெக்டாக ஒரு மூணு நிமிஷம் வைங்க, அது ஃபிஃப்டி பர்சன்ட் வெந்து வந்துடும். நம்ம மட்டனை வந்து குக்கரில் கூட நம்ம சேர்த்துட்டு கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி விசில் விட்டு கூட நீங்கள் எடுத்து சேர்த்துக்கலாம். நான் டைரெக்டாக தான் சேர்த்துருக்கேன். இப்போ உங்களுக்கு பார்த்தா தெரியும் அரிசி வந்து நம்ம போட்ட அளவோட கொஞ்சம் பெருசாகி வந்திருக்கு. இப்போ நம்ம தண்ணியை வடிச்சிட்டு அரிசியை மட்டும் தனியாக எடுத்துக்கலாம். இப்போ அது நாற்பது நிமிஷத்தில் நம்ம கறி வந்து கொஞ்சம் நல்லா வெந்து வந்துருச்சு. முக்கால் பாகம் அளவுக்கு நல்லா வெந்திருக்கு கறி. இப்போ அடுப்பை வந்து நல்லா ஃபுல் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம வடிகட்டி வச்சுருக்க அரிசியை சேர்த்துக்கலாம். அரிசியை நல்லா சென்டராக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு போட்டு கிளறலாம் வேணாம், லைட்டாக இந்த மாதிரி கரண்டி வச்சுட்டு நம்ம இந்த கிரேவிக்குள்ளே லைட்டாக இந்த மாதிரி டிப் பண்ணி விடுங்க.
ரொம்ப போட்டு கிளறுனா அரிசியெல்லாம் உடஞ்சிடும். அதனால் கொஞ்சம் பார்த்து இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இப்போ இதை வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம ஃபுல் ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு கால் மணி நேரத்துக்கு நல்லா சிம்மில் வச்சுட்டு எடுத்துருங்க. நம்ம பிரியாணி வந்து நல்லா சூப்பராக உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், அரிசி ஒன்று கூட உடையாமல் நல்லா பொல பொலன்னு சூப்பராக வந்திருக்கு. அதே டைம் மட்டனும் நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. கண்டிப்பாக இந்த மெத்தடில் நீங்கள் மட்டன் பிரியாணி ரெடி பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். வீட்டில் எல்லாருமே பாராட்டுவாங்க. இப்போ பார்த்தாலே தெரியும் மட்டன் எவ்வளோ சாஃப்டாக வெந்து வந்திருக்குன்னு உங்களுக்கு. நம்ம குக்கர்லாம் விசில் விடலை, டைரெக்டாக அப்படி தான் செஞ்சோம்.